வணக்கம். நடிகர் விஜய் அரசியலுக்குள்ள வந்துட்டாரு. இந்த ஒரு நியூஸ் கேட்டதுல இருந்து தமிழ்நாட்டுல எல்லார்கிட்டயும் ஒரே ஒரு கேள்விதான், விஜய் அடுத்த எம்ஜிஆர் ஆக முடியுமா? வாங்க, இந்த கம்பேரிசனுக்கு பின்னாடி உண்மையில என்ன இருக்குன்னு நாம கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம். விஜயால அடுத்து எம்ஜிஆர் ஆகி முதலமைச்சர் பதவியை ஜெயிக்க முடியுமா? பாக்குறதுக்கு இது ஒரு சிம்பிளான கேள்வி மாதிரி தெரியலாம். ஆனா இதுக்கான பதில் அவ்வளோ சுலபம் இல்ல, ரொம்பவே சிக்கலானது. அது நாம புரிஞ்சுக்கணும்னா ரெண்டு பேருடைய பயணத்தையும் நம்ம ஒப்பிட்டு பார்த்தே ஆகணும்.
சரி, இப்போ என்ன நடந்திருக்கு? 2026 தேர்தலை மனசுல வச்சு விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சியா ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு சூப்பர் ஸ்டார் அரசியலுக்கு வர்றது ஒன்னும் புதுசு இல்ல. பல வருஷங்களுக்கு முன்னாடி எம்ஜிஆரும் இதே தான் செஞ்சாரு. ஆனா முக்கியமான கேள்வி என்னன்னா, ரெண்டு பேருடைய சூழலும் ஒண்ணுதானா? சரி, முதல்ல நாம பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வித்தியாசம். அதுதான் அனுபவம். எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 20 வருஷம் அரசியல் இருந்தாரு. ஆனா விஜயோட அனுபவம் 0. இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? வாங்க பார்க்கலாம்.
இது எப்படி பாருங்க. ஒரு பக்கம் எம்ஜிஆர் திமுகவிலிருந்து அரசியலோட அத்தனை நுணுக்கங்களையும் கத்துக்கிட்ட ஒரு அனுபவசாலி. இன்னொரு பக்கம் விஜய் களத்துல இறங்கி எல்லாத்தையும் முதலிருந்து கத்துக்க வேண்டிய ஒரு புதுமுகம். இதுதான் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற அடிப்படை வேறுபாடு. பாருங்க, அந்த 20 வருஷ அனுபவம் எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய அரசியல் ஆயுதமாவே இருந்துச்சு. கவர்மெண்ட் மிஷினரி எப்படி வேலை செய்யுது, மக்களை எப்படி அணுகணும், பிரச்சாரத்துக்கு என்ன மாதிரி வியூகம் அமைக்கணும்னு எல்லாமே அவர் கத்துப்படி. ஆனா விஜய் இந்த பாடங்கள் எல்லாத்தையும் இனிமேல் தான் கத்துக்க ஆரம்பிக்கணும். சரி, அரசியல் அனுபவம் மட்டும்தான் எல்லாமேவா அப்படின்னு சொல்லிட முடியாது இல்லையா? ரெண்டு பேருமே நடிகர்கள் தானே. அப்போ அவங்களோட ஸ்கிரீன் இமேஜ் அவங்க அரசியலுக்கு எந்த அளவுக்கு கை கொடுத்துச்சு? இங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு.
எம்ஜிஆரோட ஸ்கிரீன் இமேஜ் கிட்டத்தட்ட 100% நேரடியா அரசியலுக்கு உதவுச்சு. அவர் ஸ்கிரீன்ல ஏழைகளுக்காக போராடுற ஒரு தலைவராவே வாழ்ந்தாரு. ஆனா விஜயோட மாஸ் ஹீரோ இமேஜ் பாக்ஸ் ஆபீஸ்ல பெரிய ஹிட் அடிக்கலாமே தவிர அது அப்படியே அரசியல் வாக்குகளா மாத்துறது ரொம்பவே சவாலான ஒரு விஷயம்.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, எம்ஜிஆரோட படங்கள் ஒவ்வொன்னும் ஒரு அரசியல் பிரச்சார கூட்டம் மாதிரி. ஒவ்வொரு படமும் ஒரு கொள்கைய, ஒரு சித்தாந்தத்தை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துச்சு. விஜயோட படங்கள்ல சமூக கருத்துக்கள் இருந்தாலும் அது முதல்ல ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னர், அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம்.
சரி, அனுபவம், ஸ்கிரீன் இமேஜ் இதெல்லாம் ஓகே. ஆனா ஒரு கட்சியை நடத்தணும்னா ஒரு வலுவான கட்டமைப்பு வேணுமே. இந்த விஷயத்துல எம்ஜிஆருக்கும் விஜய்க்கும் நடுவுல மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இருக்கு.
பாருங்க, எம்ஜிஆர் என்ன செஞ்சாரு? ஏற்கனவே திமுகன்னு ஒரு பெரிய கட்சி இருந்துச்சு. அதுல இருந்து பிரிஞ்சு வந்தப்போ அவருக்குன்னு ஒரு ரெடிமேட் கட்டமைப்பும் விசுவாசமான தொண்டர்களும் கிடைச்சாங்க. ஆனா விஜய் அவர் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சிய ஜீரோவில இருந்து ஆரம்பிக்கிறாரு. முழு அமைப்பையும் அடிமட்டத்திலிருந்து அவர் தான் உருவாக்கணும். எவ்வளவு பெரிய சவால்னு யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு தமிழ்நாட்டோட அரசியல் களமே வேற மாதிரி இருக்கு. திமுக, அதிமுக மாதிரி பெரிய கட்சிகள் ஒரு பக்கம், இவங்களுக்கு நடுவுல பாஜக, நாம் தமிழர்னு மத்த கட்சிகளும் தங்களுக்குன்னு ஒரு இடத்த புடிச்சிருக்காங்க. இவ்ளோ பெரிய கூட்டத்துல விஜய் தனக்குன்னு தன் கட்சிக்குன்னு ஒரு தனி இடத்த உருவாக்குறது தான் மிகப்பெரிய சவாலா இருக்க போகுது.
ஒரு பக்கம் இவ்ளோ போட்டி இருக்குன்னு, இன்னொரு பக்கம் காலமும் ரொம்பவே மாறிடுச்சு. எம்ஜிஆர் காலத்துல இருந்த அரசியலுக்கும் இப்போ இருக்கிற அரசியலுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கு. அது என்னென்னு கொஞ்சம் பார்க்கலாம்.
1970கள்ல அரசியல் களம் ரொம்ப சிம்பிளா இருந்துச்சு. டிஎம்கே, காங்கிரஸ் இவங்களுக்கு ஒரு மாற்று சக்தியா எம்ஜிஆர் தன்னை ரொம்ப தெளிவா நிலைநிறுத்திக்கிட்டாரு. ஆனா இப்போ 2020கள்ல இது ஒரு பல முனை போட்டி. ஓட்டுக்கள் பல கட்சிகளுக்கு பிரிய போகுது. இதுல ஒரு கணிசமான வாக்கு வங்கியை உருவாக்குறதே விஜய்க்கு ஒரு பெரிய வெற்றி தான்.
எம்ஜிஆரோட மிகப்பெரிய பலமே திராவிட சித்தாந்தம் தான். திமுகவிலிருந்து பிரிஞ்சு வந்தாலும் நான் தான் உண்மையான திராவிட கொள்கையை பின்பற்றுவான் அப்படின்னு சொல்லி தனக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை அவரால சுலபமா உருவாக்க முடிஞ்சது. அது அவருக்கு ஒரு தெளிவான அடித்தளத்தை கொடுத்துச்சு.
ஆனா இப்போ விஜயோட தமிழக வெற்றி கழகத்தோட மைய சித்தாந்தம் என்ன? அது ஊழலுக்கு எதிரான அரசியலா, இல்ல ஆன்மீக அரசியலா, இல்ல திராவிட அரசியலோட ஒரு புது வருஷனா? இந்த கேள்விக்கு விஜய் எவ்ளோ சீக்கிரம் ஒரு தெளிவான பதில சொல்றாரோ அந்த அளவுக்கு அவரோட கட்சியின் எதிர்காலம் நல்லா இருக்கும்.
இப்போ இவ்ளோ வித்தியாசங்களையும் நாம பார்த்தாச்சு. வாங்க, நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வருவோம். விஜயோட அரசியல் பாதை ஏன் எம்ஜிஆரோட பாதை மாதிரி ஒரு சுலபமான பாதையா இருக்காது? இந்த அட்டவணை மொத்த கதையையும் ஒரே இடத்துல சொல்லுது பாருங்க. அரசியல் அனுபவம் எம்ஜிஆருக்கு 20 வருஷத்துக்கு மேல, விஜய்க்கு 0. ஸ்கிரீன் இமேஜ், அவர் மக்கள் தலைவர், இவர் மாஸ் ஹீரோ. கட்சி அடித்தளம், எம்ஜிஆருக்கு ரெடிமேடு, விஜய்க்கு ஸ்கிராச்ல இருந்து. அரசியல் சூழல், அப்போ இருமுனை போட்டி, இப்போ பலமுனை போட்டி. சித்தாந்தம், அவருக்கு தெளிவான திராவிடம், இவருக்கு இன்னும் வரையறுக்கப்படல. ஒவ்வொரு பாயிண்ட்லயும் எம்ஜிஆருக்கு சூழல் சாதகமா இருந்திருக்கு. ஆனா விஜய்க்கு எல்லாமே சவாலா தான் இருக்கு.
சுருக்கமா சொல்லணும்னா விஜய் இப்போ 5 பெரிய மலைகளை தாண்டியாகணும். அனுபவமின்மை, கட்சிக்கு கட்டமைப்பு இல்லாதது, கடுமையான போட்டி, தன்னோட புகழ வாக்குகளா மாத்துறது, அப்புறம் தெளிவான ஒரு கொள்கை.
ஒரே வரியில சொல்லணும்னா எம்ஜிஆரோட அந்த பிரம்மாண்டமான வெற்றிக்கு காரணம் அவரோட பல வருஷ அரசியல் அனுபவம், மக்கள் மத்தியிலிருந்த செல்வாக்கு, வலுவான கட்சியமைப்பு, அப்புறம் மிக முக்கியமா அந்த காலகட்டத்தோட தனித்துவமான அரசியல் சூழல். இது எல்லாமே ஒன்னு சேர்ந்ததால கிடைச்ச வெற்றி அது.
ஆக நம்மளோட ஆரம்ப கேள்விக்கு வருவோம். vijay அடுத்த எம்ஜிஆர் ஆவாரா? நம்மளோட இந்த முழு பகுப்பாய்வோட முடிவுபடி பார்த்தா பதில் மிகவும் கடினம். எம்ஜிஆரோட வெற்றி பாதைய அப்படியே காப்பி அடிச்சு இப்போதைய சூழல்ல ஜெயிக்கிறதுங்கிறது கிட்டத்தட்ட முடியாத காரியம்.
ஆனா ஒரு நிமிஷம், ஒருவேளை நாம கேக்குற கேள்வியே தவறா இருக்குமோ? விஜய் ஏன் அடுத்த எம்ஜிஆர் ஆகணும்? அவரால விஜயாகவே இருந்து ஒரு புதிய அரசியல் பாதைய, தமிழ்நாட்டுல ஒரு புதிய தாக்கத்தை உருவாக்க முடியாதா? இந்த கேள்விக்கான பதில வரப்போற காலம்தான் சொல்லும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?